இயற்கை விவசாய நண்பர்களே, இது உங்கள் மகேஷ்குமார், திருச்சி லால்குடிலேருந்து பேசுகிறேங்க. என்னோடய தோட்டத்துக்கு சோலார் செட்டப் அமைச்சிருக்கேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து உங்கள் தோட்டத்துக்கு இந்த சோலார் அமைக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிங்க. நான் ஈஸியாக கிடச்சிருச்சேன்னு சொல்லி கவர்மெண்ட் மானியத்தில் போட்டேங்க. இதில் ஒரு பிரச்சனை, காலையில் நம்ம ஆன் பண்ணணும், திருப்பி ஆஃப் பண்ணணும். இந்த ஒரு ஹோல் டே நம்ம அங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ஆட்டோமேஷன் பண்ண ட்ரை பண்ணி என்னால் மொபைல் ஆட்டோமேஷனும் பண்ண முடியலங்க. இன்னொரு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இதில் ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ வந்தாலும் நம்ம வந்து லோக்கலில் வச்சு எந்த விதமான ஃபிக்ஸும் பண்ண முடியாதுங்க. இது இமிடியேட்டாக நம்ம அந்த கஸ்டமர் கேருக்கோ கால் பண்ணி நம்ம விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அவங்க உடனே டிரைவை கழட்டி நீங்கள் அனுப்பிச்சி விடுங்கம்பாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து வரமாட்டாங்க. நீங்கள் கழட்டி இப்படிலாம் கழட்டிங்க, ஃபோட்டோ எடுத்துருங்க, அனுப்பிச்சி விடுங்கம்பாங்க. நம்ம அதுக்கப்புறம் பேக்கப் பண்ணி அனுப்பிச்சி விடுவோம். அதுக்கப்புறம் அவங்க டெஸ்ட் பண்ணிவிட்டு இது இல்லைங்க சார், இது கொஞ்சம் இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ பே பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் ட்ரைவே மாற்றணும்னு சொல்லுவாங்க. இப்போ என்னோடய தோட்டத்தில் இந்த ட்ரைவை வந்து ஆஃப் மோடுக்கு போயிருதுங்க. ஆன் பண்ணால் ஆஃப் மோடு போயிருது. இதை நான் தாங்க உட்காந்து கழட்டி ஃபோட்டோ எடுத்து எல்லாத்தையும் நான் அனுப்பிச்சி வச்சேங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இது ரொம்ப நாளாக யூஸ் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து ட்ரைவை மாற்றணுன்னாங்க. சரி மாற்றுறேன், எவ்வளோன்னு கேட்டால் 40,000லேருந்து 45,000 கேட்குறாங்கங்க. இப்போ இதில் எப்பொழுதுமே இந்த மாதிரி தண்ணி வசதிகள் செட்டப் பண்ணுறப்ப நம்ம லோக்கலில் பண்ணணுங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இபி கிடச்சிச்சின்னா தயவுசெய்து இபி வந்து வாங்கிக்கிங்க. தக்காலில் போட்டு வாங்கிட்டிங்கன்னா பர்மனெண்ட் சொல்யூஷன். ஏதாவது மோட்ரு ப்ராப்ளம்னா லோக்கலில் உள்ள மெக்கானிக்கல் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாங்க, சரி பண்ண முடியும். காஸ்ட்டும் சீப்புங்க. இந்த மாதிரி ட்ரைவ்லாம் வாங்கி சோலாரில் ஃபேன்சியாக போடுறேன்னு போட்டு பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா இதை சால்வ் பண்ணுறதுக்கெல்லாம் யாரும் இங்கே அவ்வளோவா ஆட்கள் கிடையாதுங்க. ரெண்டாவது என்ன ஒரு விஷயம்னா, இதில் என்ன பிரச்சனைன்னு நம்மளுக்கு தெரியாது, அவங்க சொல்கிறது தான். இப்போல்லாம் இந்த மாதிரி எலக்ட்ரானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் அண்ட் த்ரூ ஆயிடுச்சுங்க. அவங்க அதனால் இப்போ நீங்கள் ஃபுல்லாகவே செட்டப்பாக மாற்றுன்றாங்க. இப்போ நான் இதை போட்டுட்டு என்னால் நான் திருப்பியும் கவர்மெண்ட்டில் வந்து ஃப்ரீ கரண்ட்டுக்கு போக முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் சோலார் போட்டுட்டேன். அதனால் நீங்கள் சோலார் போடுறதா இருந்தால் உங்கள் ஏரியாவில் என்ன 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு கரண்ட்டு கனெக்ஷனே வராதுன்னா மட்டும் யோசிங்க. இல்லைன்னா நீங்கள் பேசாமல் 3 லட்ச ரூபா கட்டி ஒரு 10 HP மோட்டரை கவர்மெண்ட்டில் பே பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ நான் இந்த சோலார் செட்டப்பை வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட 20 நாள் ஆச்சுங்க, இன்னும் ப்ராப்ளம் ஃபிக்ஸ் பண்ண முடியல. இப்போ இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் ட்ரைவை மாற்றுன்றாங்க. நானும் எங்கெங்கேயோ பேசி பார்த்துட்ருக்கேன், யாராவது ஃபிக்ஸ் பண்ணுவாங்களான்னு. அதனால் தயவுசெய்து வந்து மக்களே, நீங்கள் பண்ணுறப்ப கரண்ட்டுக்கு போயிருங்க, அது பெஸ்ட்டு. முடியாத பட்சம் வேறு வழி இல்லைன்னா மட்டும் சோலாரை பற்றி போங்க. இப்போ நான் மரப்பயிர் வச்சுருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வந்து பயிர்கள்லாம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சோலார்லாம் பண்ணி பிரச்சனையாச்சுன்னா எல்லாமே காஞ்சி போயிருங்க, வீணாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து என்ன நான் பட்ட பாட நீங்களும் பட வேணான்ற எண்ணத்தில் தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இதுக்கு நான் உட்காந்து எல்லாத்தையும் கழட்டி ஃபோட்டோ எடுத்து திருப்பி நம்ம ரீசெட்டப் பண்ணணும். வந்த பிறகு அவங்க ப்ரோக்ராமிங்கை வந்து சொல்லுவாங்க. நம்ம உட்காந்து அதெல்லாம் பண்ணணுங்க. ஏதோ நம்ம சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருந்தனால இதை திருப்பி அவங்க சொல்ல சொல்ல ப்ரோக்ராமிங் பண்ண முடியும். இப்போ நார்மலாக இருக்கிற விவசாயிங்க அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுக்கு ஒரு ஃபீ நம்ம ஏரியாவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு ஃபீ வாங்குவாங்க. இது பெரிய தொல்லைங்க. எப்பொழுதுமே நீங்கள் உங்கள் தோட்டத்தில் எது அமைச்சாலும் லோக்கல் சப்போர்ட்டு இருக்கிற மாதிரி இருக்க விஷயத்த பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு உதவும். இப்போ இதே மோட்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னோடய லோக்கல் மெக்கானிக்கை வச்சு ஃபிக்ஸ் பண்ண முடியும். அதனால தாங்க என்னோடய இன்னொரு தோட்டத்துக்கு நான் வந்து தக்காளில் அப்ளை பண்ணி இபி கரண்ட்டு வாங்கி அதை ஆட்டோமேஷன் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்குங்க. வீட்டில் உட்காந்தே ஆன் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன், எல்லா விஷயமும் பண்ண முடியுது. ஆனால் இதில் என்னால் பண்ண முடியலங்க. இப்போ வர எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் கம்பெனி எல்லாமே நம்மளுக்கு வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆக்கிட்டாங்க பாருங்கள். அதே போல் காடை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மாதிரி வாங்குங்க. நான் வீட்டிலேருந்து காடு 22 kilometre, up and down 45 kilometre, tired ஆகிட்டேன். ஏசிலேருந்து நல்லா சம்பாரிச்சிட்டு விவசாயம் பண்ணுறேன்னு வந்து இங்கே வந்து நான் படுற பாடு பெரும்பாடு. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து இடம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபினான்ஷியலாக பேக்கப் வச்சுக்கிட்டு இதை வந்து பண்ணுங்கள். இதில் சம்பாதிக்கணும்னு வந்து என்னை மாதிரி கஷ்டப்படாதீங்க. நான் நல்லா சம்பாரிச்சு இருந்துட்டு இங்கே வந்து இந்த விவசாயம் பண்ணுறேன்னு கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் செய்கிறேங்க. இந்த மாதிரி மன உளைச்சல் நம்மளை டயர்ட் ஆகிக்கிறோம். ஏன்டா இந்த வேலையை பார்க்குறோன்னு ஆயிரும். அதனால் நீங்கள் தோட்டம் வாங்குறப்ப உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.